அப்படியே மெதுவா.
மேலே போர்டு எடுத்து போர்டு எடுத்து கீழே வா.
நாங்கள் மதுரை மாவட்ட மினி பஸ் உரிமையாளர் சங்கத்திலேருந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரால் வழங்கப்பட்ட திட்டம். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டு இந்த மினி பஸ்ஸை வந்து நாங்கள் பெர்மிட் வாங்கி இன்ன வரைக்கும் இருபத்தாறு வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பல இன்னல்கள் பல கஷ்டங்கள்லாம் நாங்கள் இந்த பேருந்தை இயக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ தமிழக முதல்வராக இந்த திட்டத்தை விரிவாக்கப்படுத்துறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நியூ பெர்மிட்டும் கொடுத்துருக்காங்க, எக்ஸிஸ்டிங் ஆப்ரேட்டரை சேவிங் கிளாஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுக்கு மைக்ரேஷன் கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வித மைக்ரேஷன் கொடுக்கல. புது பெர்மிட் தான் அலாட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த புது பெர்மிட் அலாட் பண்ணுற மூலியமாக மைக்ரேஷன் எங்களுக்கு ரொம்ப பாதிக்கும். அதனால் எல்லாமே சர்வ்டாயிருது. அதனால் வந்து அவங்க ஆர்டிஓ வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கலெக்டரை போய் பாருங்கள், மனு கொடுத்துருக்கோம், கலெக்டரை போய் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பி கலெக்டரை போய் பார்க்குறோம். எங்கள் மனுவை பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து மனு கொடுத்துருக்கோம். நிச்சயமாக பரிசீலனை பண்ணலைன்னா இதுக்கு வேறு வழியே இல்லை. எக்ஸிஸ்டிங் ஆப்ரேட்டர் யாருமே ஓட்ட முடியாது. அறுபது வண்டி வந்து நிறுத்தக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். அதனால் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
சரண்டர் பண்ணவும்
இதனால பாதிப்பு என்ன, நாங்கள் ஓட்ட முடியாதுல்ல. இனிமேல் ஏற்கனவே நாங்கள் ஓட்ட முடியாத நிலைமையில இருக்கோம். வேரியேஷன் வரும் வேரியேஷன் வரும் காத்திருந்தோம். இப்போ மைக்ரேஷன் கொடுத்துருக்காங்க. புது பெர்மிட் கொடுத்துட்டாங்கன்னா எல்லாமே சர்வ்டாயிரும். நாங்கள் மைக்ரேட்டுக்கு போக முடியாது பழைய பெர்மிட். அதனால் எங்களுக்கு ரொம்ப பாதிக்கும். அதனால் சரண்டர் பண்ணுறத தவிர வேறு வழியே இல்லை.
புது பெர்மிட் கொடுக்கட்டும்ன்றான்.
இது இப்போ புது பெர்மிட் வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு பாதிக்காத வகையில்.
நாங்கள் பழைய பெர்மிட்டில் இருக்கிறவங்க மைக்ரேஷனுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் கொடுத்தா ரெண்டு கிலோமீட்டர் சர்வ்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாமே மதுரையில் இருக்கிறது இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் சர்வ்டு இருக்குது. இது அவங்க போட்டுட்டாங்கன்னா நாங்கள் வந்து அன்சர்வ்டில் போக முடியாது. அதுக்காண்டி வந்து சொல்லியிருக்கோம். நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஆமாம் ஆமாம்
இப்போ கோயம்புத்தூர், திருச்சி அந்த மாதிரி ஊர்லாம் எடுத்தீங்கன்னா அங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வண்டி தான் அதிகமாக ஓடுது கவர்மெண்ட் வண்டியோட.
ஆமாம் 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 இல்லை ஆமாம் ஆமாம்
மதுரையை பொறுத்தவரை அப்படி இல்லை, சேர் ஆட்டோ தான் அதிகமாக இருக்குது. இதனால விபத்துகளும் நடக்குது. அது எதுவும் வச்சிருக்கா
அது ஒன்று சொல்ல, நாங்கள் வந்து புது பெர்மிட்டை கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். கொடுக்க வேணாம்னு நான் சொல்லலை. எங்களுக்கு முதல் கன்சிடர் பண்ணுங்கள். இருபத்தஞ்சு வருஷமாக காத்துருக்கவங்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். எக்ஸிஸ்டிங் ஆப்ரேட்டர்
கோரிப்பா கோரிப்பாளையத்தில் இருக்கேன். கோரிப்பாளையத்துலேருந்து பெரியார் ஈஸியாக போயிடுவான். அதை கொடுத்துட்டா இப்போ அதில் வந்து அவங்க போட்டுறாங்க. போட்டாங்கன்னா நம்ம போட முடியாது.
அவங்க போட்டால் அது வந்து சர்வ்ட் ஆயிடுது. அன்சர்வ்டே இல்லை, வேறு எங்கிட்ட கனெக்டிங்கே ஆக முடியாது.
ஏற்கனவே அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அது சர்வ்டு ஆயிடுது.
நாங்கள் அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
நாங்கள் போக முடியாது. அதே பெரியாருக்கு நாங்கள் போக முடியாது.
நீங்கள் புது கெசட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அடுத்த லாட்டு கொடுக்கும்போது அதை நிறுத்தி வைங்க, எங்களுக்கு பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதே எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பி அவங்கள பார்க்க போகிறோம். அவ்வளோ. என் பேர் அகமது, மினி பஸ் துணைத் தலைவர் நான்.